என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் நிறைய தலைப்புகளில் காமத்தை பற்றியும் ஆபாசத்தை பற்றியும் சொல்லி இருக்கிறேன். இருந்தபோதிலும் அவ்வப்போது சமூக நிகழ்வுகளை, காமத்தினால் விளையும் அழிவுகளை காண்கின்ற போது அதன் தாக்கம் என்னை இன்னும் இந்த ஆபாசத்தை பற்றி நிறைய இளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு வழிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அந்த வழியின் விளைவுதான் இந்த கவிதை என்று கூட சொல்லலாம். இந்த கவிதையின் தலைப்பு இருப்பினும் விழிப்பாய் வாழுங்கள். தலைப்பு இருப்பினும் விழிப்பாய் வாழுங்கள். காமம் ஆட்கொல்லி நோய், இதில் அளவாய் சிந்தனை வை. வாலிபனே, காமம் என்பது ஆட்கொல்லி நோய், இதில் அளவாய் சிந்தனை வை. இனி இதை சிந்திக்க தவறினால் சிக்கிக் கொள்வாய் நோய்க்குள் போய். காமம் என்பது ஆட்கொல்லி நோய், இதில் அளவாய் சிந்தனை வை. இனி இதை தடுக்க தவறினால், சிந்திக்க தவறினால் சிக்கிக் கொள்வாய் நோய்க்குள் போய். காமம் என்பது பருவத்தில் எழும் அலை, இது சூசகமாய் வீசும் வலை. காமம் என்பது பருவத்தில் எழும் அலை, இது சூசகமாய் வீசும் வலை. இதில் சிக்கிக் கொள்ளாதவர் இல்லை, ஆனால் சிக்கினால் தொடரும் தொல்லை. இதில் சிக்கிக் கொள்ளாதவர் இல்லை, ஆனால் சிக்கினால் தொடரும் தொல்லை. காமம் சிந்தனையை மறந்துவிடு வாலிபனே, காமத்தின் சிந்தனையை மறந்துவிடு. இனி உன் கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடு. காமத்தின் சிந்தனையை மறந்துவிடு, இனி உன் கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடு. காமத்தின் தொல்லைக்கு அளவே இல்லை, ஆனால் மனமே இதை கட்டுப்படுத்தும் எல்லை. காமத்தின் தொல்லைக்கு அளவே இல்லை, காரணம் நவீனத்தின் பொருட்டு.
ஆனால் மனமே இதை கட்டுப்படுத்தும் எல்லை. அழிவின் கருவியாய் அலைபேசி, இனி அதையும் அளவாய் நேசி. இளைய தலைமுறையே, அழிவின் கருவியாய் அலைபேசி, இனி அதையும் அளவாய் நேசி. அலைபேசியை அளவாய் பயன்படுத்தி தெளிவாய் இருக்கட்டும் உன் புத்தி. அலைபேசியை அளவாய் பயன்படுத்தி இனி தெளிவாய் இருக்கட்டும் உன் புத்தி. சிந்தனையை கெடுத்துவிடும் நவீனத்தின் பொருட்டு வரும் ஆபாசமும் அதோடு அளவாய் இருக்கட்டும் உன் சவகாசம். சிந்தனையை கெடுத்துவிடும் ஆபாசமும் அதோடு அளவாய் இருக்கட்டும் உன் சவகாசம். இன்னும் வரும் விஞ்ஞான கேடுகள், இருப்பினும் விழிப்பாய் வாழுங்கள். இள நெஞ்சங்களே, இன்னும் வரும் நிறைய விஞ்ஞான கேடுகள், இருப்பினும் விழிப்பாய் வாழுங்கள். விழிப்பு என்பது விஞ்ஞானத்தில் கண்டிப்பாக உங்களின் விழிப்பால்தான் விஞ்ஞானத்தின் தீமைகளிலிருந்து, கேடுகளிலிருந்து, ஆபாச கூறுகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பது இன்றைய இளைய தலைமுறைகளின் கட்டாய கடமை. தவறினால், அதற்குள் சென்று பயணித்தால் காணாமல் போய்விடும் உங்கள் திறமை. எனவே எந்த சூழலிலும் விஞ்ஞானத்தை, அதாவது உங்களுடைய அலைபேசியை கூட அளவாய் பயன்படுத்தி உங்களுடைய தன்மானத்தையும் தன் உணர்வையும் சுய சிந்தனையையும் இழக்காமல் உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடங்குங்கள், வெற்றி பெற்று வாழுங்கள் என்ற என்னுடைய வாழ்த்தோடு இக்கவிதையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.